வணக்கம் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் தேவை என்று உங்களுக்கு எப்போதாவது தோன்றுகிறதா? நீங்கள் ஒரு பெரிய கனவை நிறைவேற்றி வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒன்று நடந்து நீங்கள் இருந்த இடத்திலேயே நிற்க வேண்டியதாகி விடுகிறது. நீங்கள் முயற்சிக்கிறீர்கள், மோட்டிவேஷன் வீடியோக்களை பார்க்கிறீர்கள், உங்களுக்கே வாக்குறுதி கொடுக்கிறீர்கள், இந்த முறை கண்டிப்பாக நான் மாறப்போகிறேன் என்று. ஆனால் சில நாட்கள் கழித்து எல்லாம் பழையபடியே திரும்பி விடுகிறது. இது ஏன் நடக்கிறது என்று ஒருபோதும் யோசித்ததுண்டா? உண்மையில் நமது வாழ்க்கையின் சுமார் 55 விழுக்காடு பழக்கங்களால் ஆனது. நாம் தினமும் செய்யும் செயல்களை மீண்டும் மீண்டும் செய்கிறோம். அந்த பழக்கங்கள் எங்களை முன்னேற்றத்துக்கு அழைத்துச் செல்கிறதா அல்லது பின்தள்ளுகிறதா என்று கூட நமக்கு தெரியாமல் போகிறது. The Power of Habit என்ற புத்தகத்தில் Charles Duhigg கூறுகிறார், நமது பழக்கங்களை நாங்கள் புரிந்து கொண்டு அவற்றை மாற்றும் சரியான முறையை கற்றுக்கொண்டால் நமது வாழ்க்கையை முழுமையாக மாற்ற முடியும். ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள், நீங்கள் காலை சீக்கிரம் எழும் பழக்கத்தை வளர்த்தால், தினமும் கொஞ்சம் பணத்தை சேமித்தால், அல்லது தாமதப்படுத்தாமல் உங்கள் இலக்குகளில் வேலை செய்யத் தொடங்கினால், உங்கள் வாழ்க்கை எவ்வளவு மாறும். ஆனால் கேள்வி என்னவென்றால், எப்படி தீய பழக்கங்களை நீக்கி நல்ல பழக்கங்களை நமது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக்குவது? அதை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஏனெனில் இந்த சக்தி வாய்ந்த புத்தகத்தின் முழு சுருக்கத்தையும் எளிய தமிழில் உங்களுக்காக விளக்கப் போகிறோம். அப்படியானால் உங்கள் மோசமான பழக்கங்களை நல்ல பழக்கங்களாக மாற்ற தயாராக இருக்கிறீர்களா? ஆமாம் என்றால் இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடக்கூடும். அத்தியாயம் 1, த Habit Loop. உங்கள் வாழ்க்கையில் ஏன் சில விஷயங்கள் மீண்டும் மீண்டும் நடக்கிறது என்று யோசித்ததுண்டா? ஏன் நாம் காலை எழுந்தவுடன் உடனே போனை கைப்பற்றுகிறோம்? ஏன் யோசிக்காமலே தேநீர் அல்லது காபி செய்து குடிக்கிறோம்? சில பழக்கங்கள் ஏன் இவ்வளவு வலிமையானவை, அவற்றை மாறுவது கிட்டத்தட்ட சாத்தியமில்லாதது போல தோன்றுகிறது? ஒரு நாள் காலை மார்க் என்ற மனிதர் ஆபீஸ்க்கு கிளம்பினார். வழக்கம் போல அவர் அதே சாலையை கடந்து அதே காபி கடைக்குச் சென்று அதே காபியை கேட்டார். பிறகு ஆபீஸ்க்கு சென்றார். இது அவருக்கு எவ்வளவு சாதாரணமாகிவிட்டதோ தெரியுமா, அவர் அதை பற்றி ஒருபோதும் சிந்தித்ததே இல்லை. ஆனால் ஒரு நாள் அவர் காபிக்காக பணப்பையை எடுக்கும்போது அது வீட்டில்தான் இருப்பதை உணர்ந்தார். அவர் திடீரென நின்றார், தன்னை ஆச்சரியப்படுத்திக் கொண்டார், எனக்கு உண்மையிலேயே காபி வேண்டுமா? இல்லையா, இது வெறும் பழக்கமா? இதுதான் பழக்கங்களின் சக்தி. அவை நம்மை நாமே கவனிக்காமல் கட்டுப்படுத்துகின்றன. Charles Duhigg தனது the power of habit புத்தகத்தில் கூறுகிறார், ஒவ்வொரு பழக்கமும் ஒரு சைக்கிளில் இயங்குகிறது. அதாவது கியூ வலதுபுறம் நோக்கிய அம்பு ரூட்டீன் வலதுபுறம் நோக்கிய அம்பு ரிவார்ட். இதுதான் Habit Loop எனப்படுகிறது. ஒரு கியூ தூண்டுதல் நம்மை தூண்டும். அதற்கு பிறகு நாமே நினைக்காமல் ஒரு ரூட்டீன் செயல் செய்துவிடுகிறோம். அந்த செயலுக்கு பிறகு கிடைக்கும் ரிவார்ட் பலன் நமது மூளையில் அந்த பழக்கத்தை வலுப்படுத்துகிறது.
மார்க்கின் உதாரணத்தில், அவருக்கு காபி கடையின் வாசனை மற்றும் தினசரி நடைமுறைதான் கியூ. அங்கு சென்று காபி வாங்கியது ருட்டீன். காபியின் முதல் சிப்பை குடித்து புத்துணர்ச்சி அடைந்தது ரிவார்ட். நமது மூளையில் பேசல் கேங்லியா எனப்படும் பகுதி இந்த பழக்கங்களை கட்டுப்படுத்துகிறது. ஏதாவது ஒன்றை மீண்டும் மீண்டும் செய்தால் மூளை அதை ஆட்டோமேட்டிக் மோட்க்கு மாற்றி விடுகிறது. அப்போதெல்லாம் அதிகம் யோசிக்க வேண்டியதில்லை. இது பல சமயங்களில் உதவிகரமாக இருக்கும், ஆனால் சில நேரங்களில் பாதகமாகவும் இருக்கலாம். ஒரு நாள் மார்க் ஒரு பரிசோதனை செய்ய முடிவு செய்தார். அடுத்த நாள் காலை அவர் ஆபீஸ்க்கு கிளம்பும்போது காபி கடைக்கு பக்கத்தில் சென்றார். ஆனால் உள்ளே செல்லவில்லை. அங்கு சென்றவுடனே காபி வாசனை அவரை கவர்ந்தது. ஆனால் அவர் தன்னைத்தான் தடுத்துக் கொண்டார். முதல் சில நாட்களில் அவருக்கு ஏதோ குறைவாக இருக்கிறது போல தோன்றியது. ஆனால் சில நாட்கள் கழித்து அந்த பழக்கத்தின் தேவையே இல்லாதது போல உணர்ந்தார். இதுதான் பழக்கங்களை மாற்ற முடியும் என்பதற்கான சான்று. ஆனால் அதைச் செய்ய லூப் ஐ நாமே புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பழக்கத்தை நிறுத்த விரும்பினால் கியூ அல்லது ரிவார்ட் ஐ மாற்ற வேண்டியதில்லை. மாற வேண்டியது ருட்டீன் தான். மார்க் தனது பழக்கத்தின் கியூ ஐ அடையாளம் கண்டார். ஆனால் அவர் ருட்டீன் ஐ மாற்றினார். இப்போது யோசித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த பழக்கங்கள் இந்த ஹேபிட் லூப் இல் சிக்கி இருக்கிறது? நீங்கள் பசிக்காத நேரத்திலும் சாப்பிடுகிறீர்களா? தெரியாமலே பல மணி நேரங்கள் போனில் ஸ்க்ரோல் செய்கிறீர்களா? அல்லது தேவையில்லாமல் ஷாப்பிங் செய்கிறீர்களா? இவையெல்லாமே ஹேபிட் லூப் இன் ஓர் பகுதி. ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால், இந்த லூப் ஐ புரிந்து கொண்டால் அதை கட்டுப்படுத்தலாம். அடுத்த முறை நீங்கள் ஒரு பழக்கத்தை மாற்ற முயற்சிக்கும் போது உங்களையே கேளுங்கள், இந்த பழக்கத்திற்கான கியூ என்ன? ருட்டீன் என்ன? நான் எதிர்பார்க்கும் ரிவார்ட் என்ன? இந்த லூப் ஐ நீங்கள் புரிந்து கொண்டால் எந்த பழக்கத்தையும் மாறுவது எளிதாகிவிடும். அத்தியாயம் 2. மனவலிமையின் சக்தி, the power of will power. சிலர் எவ்வளவு கடினமான சூழ்நிலையிலும் தங்கள் இலக்கை தளராமல் பின்பற்றுகிறார்கள். ஆனால் சிலர் பாதியிலேயே கைவிடுகிறார்கள். ஏன் ஒருவர் காலை சீக்கிரம் எழுந்து உடற்பயிற்சி செய்கிறார், ஆனால் மற்றொருவர் அலாரம் அடித்தவுடனே மீண்டும் தூங்கிப் போகிறார்? இதற்கான பதில் மனவலிமை, will power. Anitha என்ற ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி மாணவி மிகுந்த திறமைசாலி. எப்போதும் வகுப்பில் முதலிடம் பிடித்தார். ஆனால் அவருக்கு ஒரு பிரச்சனை இருந்தது, எந்த விஷயத்தையும் நீண்ட நாட்கள் பின்பற்ற முடியவில்லை. அவர் ஒரு புதிய இலக்கு வைத்துக்கொண்டால் முதல் சில நாட்கள் உற்சாகமாக செய்வார். பிறகு அந்த உற்சாகம் குறைந்துவிடும். அவர் பலமுறை முயற்சித்தார். காலை சீக்கிரம் எழுவது, ஆரோக்கியமான உணவு சாப்பிடுவது, சமூக ஊடகங்களில் நேரத்தை வீணாக்காமல் இருப்பது. ஆனால் சில நாட்கள் கழித்து மீண்டும் பழைய பழக்கத்திற்கே திரும்பிவிடுவார். ஒரு நாள் அவரது பேராசிரியர் சொன்னார், மனவலிமை என்பது இயற்கையாக கிடைக்கும் திறமை அல்ல. அது ஒரு தசை, மசில் மாதிரி. அதை தினமும் பயிற்சி செய்தால் பலமாகும். கவனிக்காமல் விட்டால் பலவீனமாகி விடும். அனிதாவுக்கு இது புரியவில்லை. மனவலிமையை எப்படி பலப்படுத்துவது? பிறகு அவரது பேராசிரியர் ஒரு சிறிய பரிசோதனையை சொன்னார். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய விஷயத்தை கட்டுப்பாட்டில் வைத்துப்பார்.
பெரிய பழக்கங்களை மாற்ற வேண்டாம். சுலபமான ஒரு செயலை தேர்ந்தெடுத்து எதுவாக இருந்தாலும் அதை செய்துவிடு. அனிதா முடிவு செய்தார், தினமும் படுக்கையை சுத்தமாக அடுக்க வேண்டும் என்று. அது ஒரு சிறிய விஷயம். ஆனால் அவர் அதை முழுமையாகச் செய்தார். முதல் நாள் சலிப்பாக இருந்தது. ஆனால் மெதுவாக அவரது மூளை அதை கட்டாயம் செய்ய வேண்டிய செயலாக கருத ஆரம்பித்தது. சில வாரங்களுக்குப் பிறகு அவர் தனது வாழ்க்கையின் பிற விஷயங்களையும் கட்டுப்படுத்த முடிகிறது என்று உணர்ந்தார். படிப்பில் அதிக கவனம் செலுத்த முடிந்தது, ஜங்க் உணவை தவிர்க்க முடிந்தது, சமூக ஊடக பழக்கத்தை குறைத்தார். Charles Duhigg தனது புத்தகத்தில் கூறுகிறார், மனவலிமை என்பது ஒரு கீஸ்டோன் ஹேபிட். அதாவது அது மற்ற பழக்கங்களையும் பாதிக்கும் முக்கியமான பழக்கம். சிறிய வெற்றிகள் மூலம் மனவலிமையை வளர்த்தால் அது முழு வாழ்க்கையையே மாற்றிவிடும். ஸ்டான்ஃபர்ட் யூனிவர்சிட்டி ஒரு பிரபலமான பரிசோதனை செய்தது, மார்ஷ்மெல்லோ டெஸ்ட். குழந்தைகளுக்கு இரண்டு விருப்பங்கள் கொடுக்கப்பட்டது. உடனே ஒரு மார்ஷ்மெல்லோ சாப்பிடலாம், 15 நிமிடங்கள் காத்திருந்தால் இரண்டு மார்ஷ்மெல்லோ கிடைக்கும். சிலர் உடனே சாப்பிட்டார்கள். சிலர் காத்திருந்தார்கள். பின்னர் பல ஆண்டுகள் கழித்து பார்த்தபோது காத்திருந்த குழந்தைகள்தான் வாழ்க்கையில் அதிக வெற்றியடைந்தார்கள். இந்த பரிசோதனை என்ன சொல்கிறது? மனவலிமையே வெற்றி தோல்விக்கான வித்தியாசம். நமது மூளையில் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் என்ற பகுதி மனவலிமையை கட்டுப்படுத்துகிறது. நாம் தாமதப்படுத்தும்போது அல்லது ஆசைக்கு அடிமையாகும்போது அந்த பகுதி பலவீனமாகிறது. ஆனால் ஒழுக்கமாக நடந்து கொண்டால் அது வலுப்படைகிறது. நீங்கள் உங்கள் மனவலிமையை பலப்படுத்த விரும்பினால் சிறிய வெற்றிகளை அடையுங்கள். காலை உடற்பயிற்சியை தவிர்க்காமல் செய்வது, இனிப்புகளை தவிர்ப்பது, தேவையில்லாமல் போன் பார்க்காமல் இருப்பது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஆசையை கட்டுப்படுத்தினால் உங்கள் மனவலிமை தசை மசில் வலுவாகிவிடும். இப்போது யோசித்து பாருங்கள், நீங்கள் உங்கள் மனவலிமையை ஒரு தசை போல பயிற்சி செய்ய முடியுமா? உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறிய பழக்கத்தை தேர்ந்தெடுத்து அதை சரி செய்துவிட்டால் மற்ற பழக்கங்களும் மாறுமா? ஆமாம் என்றால் இன்று ஒரு பணியை தேர்ந்தெடுத்து அதனை மனமாற கடைபிடியுங்கள். ஏனெனில் மனவலிமையே உங்கள் வாழ்க்கையை மாற்றும் மந்திர சக்தி. அத்தியாயம் 3. திட்டமிட்ட பழக்கங்கள், பிளான்ட் ஹேபிட்ஸ். சிலர் வாழ்க்கையை மிகவும் ஒழுங்காக நடத்துவதை பார்த்திருக்கிறீர்களா? அவர்கள் எப்போதும் நேரத்தில் செய்கிறார்கள், இலக்கை அடைகிறார்கள், மனஅழுத்தமின்றி வாழ்கிறார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு திட்டப்படி செல்கிறது போல தோன்றுகிறது. இது மாயை இல்லை. அதன் பின்னால் உள்ள ரகசியம் திட்டமிட்ட பழக்கங்கள். அனுஜ் என்ற இளைஞர் ஒரு மல்டிநேஷனல் கம்பெனியில் வேலை பார்த்தார். நல்ல வேலை இருந்தாலும் அவரது வாழ்க்கை சீரற்றதாக இருந்தது. காலை எழுந்தவுடன் போனை ஸ்க்ரோல் செய்வார், காலை உணவை தவிர்ப்பார், வேலைக்கு தாமதமாகச் செல்வார், முழு நாளும் மனஅழுத்தத்துடன் இருப்பார். அவர் எப்போதும் பிஸியாக இருக்கிறேன் என்று நினைத்தார். ஆனால் நாள் முடிவில் முக்கியமான எதையும் செய்யவில்லை என்று உணர்ந்தார். இது பல மாதங்கள் நீடித்தது. ஒரு நாள் அவரது டீம் லீடர் அவரிடம் சொன்னார், அனுஜ், நீ உழைப்பாளி. ஆனால் உன் பழக்கங்கள் தான் உன்னை பின்தள்ளுகிறது. நீ தினசரியை திட்டமிட்டு நடத்த கற்றுக்கொள்ள வேண்டும்.
அனுஜ் முதலில் புரியவில்லை. ஆனால் பிறகு கவனித்தார், அவர் முக்கியமற்ற மற்றும் முக்கியமான பணிகளை கலந்துவிட்டார். எந்த சரியான கட்டமைப்பும் இல்லை. அதனால்தான் எப்போதும் சோர்வாகவும் பயனற்றதாகவும் இருந்தார். அன்று அவர் மாற்ற முடிவு செய்தார். தனது நாளை திட்டமிட்ட பழக்கங்கள் மூலம் மாற்ற தீர்மானித்தார். காலை எழுந்தவுடன் உடற்பயிற்சி செய்யத் தொடங்கினார். சில நிமிடங்கள் தியானம் செய்தார். அன்றைய தினசரி பணிகளை திட்டமிட்டார். அதுமட்டுமல்லாமல் தினமும் இரவு படுக்கும் முன் அடுத்த நாள் செய்ய வேண்டிய முக்கியமான 3 பணிகளை எழுதி வைத்தார். இதனால் காலை எழுந்தவுடனே என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்தது. மெல்ல மெல்ல அவரது வாழ்க்கை மாறியது. அதிக கவனம் செலுத்த முடிந்தது, மனஅழுத்தம் குறைந்தது, மகிழ்ச்சி அதிகரித்தது. சில மாதங்களில் உற்பத்தி திறன் புராடக்டிவிட்டி அதிகரித்து பதவி உயர்வு கிடைத்தது. இவை எல்லாம் அவர் தனது பழக்கங்களை திட்டமிட்ட பழக்கங்களாக மாற்றியதால்தான். Charles Duhigg சொல்வது, குழப்பமான பழக்கங்கள் வாழ்க்கையில் குழப்பத்தை தரும். ஆனால் திட்டமிட்ட பழக்கங்கள் வெற்றியின் பாதைக்கு இட்டுச் செல்லும். உங்கள் நாளை முன்கூட்டியே திட்டமிட்டால் நீங்கள் சிக்கனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் வேலை செய்வீர்கள். ஆகவே உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் உங்கள் பழக்கங்களை திட்டமிட்டவையாக மாற்ற வேண்டும். எது முக்கியமான பணி? எது நேரத்தை வீணாக்கும் பணி? இதை கண்டுபிடித்து தினசரியை அமைக்க வேண்டும். சமூக ஊடகங்களில் காலை நேரத்தை வீணடிக்கிறீர்களா? பொருளற்ற மல்டிடாஸ்கிங் செய்கிறீர்களா? இப்போது பழக்கங்களை திட்டமிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. திட்டமிட்ட பழக்கங்களின் மிகப்பெரிய பலன், அவை உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் சேமிக்கிறது. அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டியதில்லை. உங்கள் பழக்கங்களே உங்களை வழிநடத்தும். அனுஜ் போல நீங்களும் இன்று தொடங்கலாம். தினமும் இரவு படுக்கும் முன் அடுத்த நாள் திட்டத்தை எழுதுங்கள். மிக முக்கியமான பணிகளை பட்டியலிடுங்கள். காலை பழக்கங்களை உங்களுக்கு ஆற்றலும் ஊக்கமும் தரும் வகையில் அமைக்குங்கள். உங்கள் பழக்கங்கள் திட்டமிட்டவையாக மாறும்போது உங்கள் வாழ்க்கை முழுவதும் மாறிவிடும். நீங்கள் சமநிலையுடன், வெற்றியுடன், மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். அத்தியாயம் 4. முக்கிய பழக்கங்கள், கீஸ்டோன் ஹேபிட்ஸ். சிலர் திடீரென வாழ்க்கையை பெரிய அளவில் மாற்றிக்கொள்வதை பார்த்திருக்கிறீர்களா? அவர்கள் ஆரோக்கியமாக, செல்வந்தர்களாக அல்லது வேலை வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைகிறார்கள். அவர்களின் முழு வாழ்க்கையும் மாறிவிட்டது போல தோன்றுகிறது. ஆனால் உண்மையில் அதன் பின்னால் இருக்கும் ரகசியம் முக்கிய பழக்கங்கள், கீஸ்டோன் ஹேபிட்ஸ். முக்கிய பழக்கங்கள் டாமினோ எஃபெக்ட் போல செயல்படும். ஒரு சரியான பழக்கத்தை மாற்றினால் அது தொடர் மாற்றத்தை ஏற்படுத்தும். டாமினோ ராகுல் என்ற இளைஞர் உடல் பருமனால் கவலைப்பட்டார். அவர் ஜிம்மிற்கு சேர்ந்தார். ஆனால் ஆரம்பத்தில் மிகவும் கஷ்டமாக இருந்தது. காலை சீக்கிரம் எழுவது, உடற்பயிற்சி செய்வது, உணவில் கட்டுப்பாடு வைப்பது இவை அனைத்தும் பழைய பழக்கங்களிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவை. ஆனால் அவர் ஒரு வாக்குறுதி கொடுத்தார், தினமும் குறைந்தது 30 நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்று. மெல்ல மெல்ல ஒரு வித்தியாசமான மாற்றம் ஏற்பட்டது. உடல் ஆரோக்கியமாகியது. ஆரோக்கியமான உணவு சாப்பிடத் தொடங்கினார். சீக்கிரம் தூங்கவும் சீக்கிரம் எழவும் பழகினார். வேலை திறனும் மேம்பட்டது. அவர் அதிக கவனத்துடன் புத்துணர்ச்சியுடன் இருந்தார்.
அவர் மாற்றியது ஒரே ஒரு பழக்கத்தை, தினசரி உடற்பயிற்சி. ஆனால் அதுவே மற்ற அனைத்து பழக்கங்களையும் பாதித்தது. இதுதான் முக்கிய பழக்கங்களின் சக்தி. Charles Duhigg சொல்வது, முக்கிய பழக்கங்கள் நதியில் பாயும் நீர் போல. ஒரு பழக்கத்தின் திசையை மாற்றினால் மற்ற அனைத்தும் அதன் பின் ஓடும். ஆராய்ச்சிகள் காட்டுகின்றன, தினமும் உடற்பயிற்சி செய்பவர்கள் உடல் ஆரோக்கியமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் நிதி நிலை மேம்படுகிறது, உறவுகள் வலுப்படுகிறது, மனநலம் மேம்படுகிறது, ஒழுக்கம் அதிகரிக்கிறது, அழுத்தத்தை சமாளிக்கும் திறன் உயரும். ராகுலின் கதை இதோடு முடிவதில்லை. சில மாதங்களில் அவர் உடலளவில் மட்டும் அல்லாமல் மனதளவிலும் நம்பிக்கையுடன் ஆனார். தன்னம்பிக்கை அதிகரித்தது, பொதுவாக பேசத் தொடங்கினார், புதிய வாய்ப்புகளை தேடினார், தொழிலில் புதிய உயரங்களை அடைந்தார். இப்போது யோசித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பழக்கத்தை மாற்றினால் மற்ற அனைத்தும் மாறும். காலை சீக்கிரம் எழுவதா? ஆரோக்கியமான உணவு சாப்பிடுவதா? தினசரி வாசிப்பதா? உங்கள் முக்கிய பழக்கத்தை கண்டுபிடித்து அதை பழகத் தொடங்கினால் உங்கள் முழு வாழ்க்கையும் மாறும். அத்தியாயம் 5. வெற்றிகரமான நிறுவனங்களின் பழக்கங்கள், Habits of Successful Companies. சில நிறுவனங்கள் எப்போதும் வெற்றி பெறுகிறார்கள். சிலர் மட்டும் போராடுகிறார்கள். சில பிராண்டுகள் மக்களின் வாழ்க்கையின் ஓர் அங்கமாகி விடுகிறது. இது வெறும் தயாரிப்புகள் அல்லது சேவைகள் பற்றியது அல்ல. அதன் பின்னால் இருக்கும் காரணம் அவர்களின் பழக்கங்கள். 1900களில் அமெரிக்காவின் ஆல்பர்ட்சன்ஸ் என்ற ரீடெயில் நிறுவனம் வளர்ச்சி பெற பல முயற்சிகள் செய்தது. புதிய மார்க்கெட்டிங் திட்டங்கள், சலுகை ஆஃபர்கள், ஆனால் வாடிக்கையாளர்கள் வேறு பிராண்டுகளுக்கு மாறி சென்றுவிட்டனர். பின்னர் அந்த நிறுவனத்தின் CEO வேறொரு முயற்சி செய்தார். அவர் நிறுவனத்தின் பழக்கங்களை மாற்ற கவனம் செலுத்தினார். முதலில் ஊழியர்களின் நடத்தை கவனித்தார். வாடிக்கையாளர் சேவையில் கவனம் குறைவாக இருப்பதை கண்டார். கடைகளில் வாடிக்கையாளர் அனுபவம் மோசமாக இருந்தது. அவர் புதிய பழக்கத்தை உருவாக்கினார். ஒவ்வொரு வாடிக்கையாளரையும் அன்பாக வரவேற்று அவர்களின் தேவையை முன்னிலைப்படுத்த வேண்டும். நிறுவனம் ஊழியர்களை இதற்கு பயிற்சி அளித்தது. மெல்ல வாடிக்கையாளர்கள் நல்ல அனுபவம் பெற்றனர். அவர்கள் தானாகவே மீண்டும் வரத் தொடங்கினர். சில ஆண்டுகளில் ஆல்பர்ட்சன்ஸ் அமெரிக்காவின் மிகச்சிறந்த ரீடெயில் சங்கிலிகளில் ஒன்றாகியது. 1980களில் Alcoa, Aluminum Company of America, நஷ்டத்தில் சிக்கியது. புதிய CEO பால் ஓ நீல் பொறுப்பேற்றபோது முதலீட்டாளர்கள் அவர் லாபம் உயர்த்துவதற்கான புதிய யோசனைகளை அறிவிப்பார் என்று நினைத்தனர். ஆனால் அவர் வித்தியாசமாகச் செய்தார். அவர் பாதுகாப்பு பழக்கங்களில் கவனம் செலுத்தினார். ஒவ்வொரு ஊழியரும் காயம் ஏற்பட்டால் உடனே அறிவிக்க வேண்டும், முழு நிறுவனம் அதை சீர் செய்ய வேண்டும் என்ற விதி வைத்தார். முதலீட்டாளர்கள் இதை விசித்திரமாக கண்டனர். லாபத்தை பற்றி யோசிக்காமல் பாதுகாப்பை பற்றி கவனம் செலுத்துகிறாரா என்று. ஆனால் சில ஆண்டுகளில் உற்பத்தி திறன் அதிகரித்தது, ஊழியர்கள் அதிக ஈடுபாடு கொண்டனர், வேலைமுறை மேம்பட்டது, நிறுவனம் உலகின் மிகச் சிறந்த அலுமினியம் கம்பெனிகளில் ஒன்றாக மாறியது. இந்த உதாரணங்கள் என்ன கற்றுக் கொடுக்கும்?
பெரிய வெற்றிகள் நிறுவனத்தின் பழக்கங்களை மாற்றிய போதுதான் ஏற்படுகிறது. உங்கள் வணிகத்திலும் இதே கேள்விகளை கேளுங்கள். உங்கள் குழு நேரத்தில் வேலை செய்கிறார்களா? வாடிக்கையாளர் சேவை முக்கியமா? அனைவருக்கும் நிறுவனத்தின் நோக்கம் புரிகிறதா? சரியான பழக்கங்களை உருவாக்கினால் உங்கள் நிறுவனம் நம்பகமான பிராண்டாக மாறும். அத்தியாயம் 6. ஏன் நாம் நமது பழக்கங்களை மாற்ற முடியும்? Why we can change our habits. சிலர் தங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை எளிதில் செய்கிறார்கள். ஆனால் சிலர் பலமுறை முயன்றும் தோல்வியடைகிறார்கள். சிலர் மது, புகைப்பிடிப்பை நிறுத்தி விடுகிறார்கள். சிலர் பழைய தீய பழக்கங்களிலேயே சிக்கித் தவிக்கிறார்கள். அப்படியானால் நம்மால் பழக்கங்களை உண்மையிலேயே மாற்ற முடியுமா? நீரஜ் என்ற இளைஞர் ஒரு நாள் தனது பழைய டையரியை பார்த்தார். அதில் 5 வருடங்களுக்கு முன் அவர் எழுதியிருந்தார், நான் சீக்கிரம் எழ வேண்டும், தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஆனால் உண்மையில் 5 வருடங்கள் கடந்தும் அவர் இன்னும் தாமதமாக தூங்கினார், அசுத்தமான உணவு சாப்பிட்டார், தாமதமாகவே எழுந்தார். பலமுறை மாற்ற முயன்றும் சில வாரங்களில் பழைய வழிக்கே திரும்பினார். அவர் மனதில் நான் ஒருபோதும் மாற மாட்டேன் என்று எண்ணினார். ஆனால் ஒரு நாள் நண்பரைச் சந்தித்தபோது அவரது எண்ணமே மாறிவிட்டது. அந்த நண்பர் சொன்னார், நீரஜ், நீ பழக்கத்தை மாற்ற முயல்கிறாய். ஆனால் உண்மையான பிரச்சனை என்ன தெரியுமா? நீ உன்னை மாற்ற முடியும் என்று நம்பவில்லை. மாற்றம் வெளியிலிருந்து வராது. அது உள்ளிருந்து வரும். Charles Duhigg சொல்கிறார், பழக்கங்கள் நமது மூளையில் பேட்டர்ன்ஸ் ஆக பதிந்துவிடுகிறது. மீண்டும் மீண்டும் செய்யும்போது அது பேசல் கேங்லியர் will சேமிக்கப்படுகிறது. அதனால் பழக்கத்தை மாற்றும் போது மூளை எதிர்ப்பு காட்டுகிறது. ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால் பழக்கங்களை மாற்ற முடியும். ஆனால் அதற்கான முக்கிய காரணம் நம்பிக்கை, பிலீஃப். நாம் நம்மை உண்மையிலேயே மாற்ற முடியும் என்று நம்பும் வரை எந்த மாற்றமும் நிலைத்து இருக்காது. நீரஜ் புரிந்து கொண்டார், தான் தன்னைத்தான் தாமதமாக எழுபவன் என்று எண்ணிக்கொண்டவரை சீக்கிரம் எழும் பழக்கத்தை உருவாக்க முடியாது. அவர் தனது அடையாளத்தையே ஐடென்டிட்டி மாற்ற வேண்டும். அவர் தன்னிடம் சொல்லிக் கொண்டார், நான் ஆரோக்கியமான, ஒழுக்கமான மனிதன். நான் என் உடலை கவனிக்கிறேன். நான் சீக்கிரம் எழுவேன், ஏனெனில் அதுதான் என் அடையாளம். சில வாரங்களில் இது உண்மையிலேயே அவரது வாழ்க்கையில் மாறியது. இதேபோல் உலகம் முழுவதும் பலர் தங்கள் கடினமான பழக்கங்களை மாற்றியுள்ளனர். அவர்கள் தங்களை புதியவர்களாக கண்டு கொண்டார்கள், அவர்கள் நம்பிக்கையை வளர்த்தார்கள். அதுவே உண்மையான மாற்றத்தின் ரகசியம். நீங்களும் பழக்கத்தை மாற்ற விரும்பினால் முதலில் உங்களை புதியவராக காணத் தொடங்குங்கள். நான் புகையை நிறுத்த முயற்சி செய்கிறேன் என்பதற்கு பதிலாக நான் புகைப்பிடிப்பவன் அல்ல என்று சொல்லுங்கள். நான் உடற்பயிற்சி செய்ய முயற்சி செய்கிறேன் என்பதற்கு பதிலாக நான் ஆரோக்கியமானவன், உடற்பயிற்சி செய்பவன் என்று சொல்லுங்கள். நீங்கள் உங்களைப் பற்றிய எண்ணத்தை மாற்றினால் பழக்கங்களும் தானாக மாறிவிடும். நினைவில் கொள்ளுங்கள், பழக்கங்கள் நம்மை கட்டுப்படுத்துவதில்லை. நாம் தான் பழக்கங்களை கட்டுப்படுத்துகிறோம். முடிவு இப்போது உங்களுக்கு தெரியும், பழக்கங்கள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவை. சிறிய பழக்கங்களே நம்மை வெற்றிக்கு கொண்டு செல்லலாம் அல்லது பல வருடங்கள் அதே இடத்தில் சிக்க வைக்கலாம். ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால் எந்த பழக்கத்தையும் நாமே மாற்ற முடியும். The power of habit புத்தகம் சொல்லும் முக்கிய கருத்து, ஒவ்வொரு பழக்கத்திற்கும் ஒரு லூப் உண்டு.
Cue routine reward. இந்த லூப் ஐ புரிந்து கொண்டு ருட்டீன் ஐ மாற்றினால் எந்த பழக்கத்தையும் நமக்குச் சாதகமாக்க முடியும். ஆனால் புரிந்துகொள்வது மட்டும் போதாது. உண்மையான மாற்றம் செயல்படுத்தும்போதுதான் நடக்கும். அதுவும் ஒரே நாளில் எல்லாம் மாறாது. கன்சிஸ்டன்சி தான் மந்திரம். தினமும் சிறிய மாற்றங்களைச் செய்தால் சில மாதங்களில் நீங்கள் ஒரு புதிய சிறந்தவராக மாறுவீர்கள். இப்போது உங்களுக்கே கேள்வி, நீங்கள் உங்கள் பழக்கங்களை கட்டுப்படுத்தப் போகிறீர்களா? இல்லையா பழக்கங்களே உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்தட்டுமா? உங்கள் எதிர்காலத்தை மேம்படுத்த உண்மையிலேயே விரும்பினால் இன்று ஒரு நல்ல பழக்கத்தை தொடங்குங்கள். சிறிய வெற்றிகள் பெரிய வெற்றிகளுக்கான பாதையை திறக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால், புதியதாக ஏதாவது கற்றிருந்தால் லைக் செய்யுங்கள். காமெண்ட் இல் உங்கள் மோசமான பழக்கத்தை மாற்ற என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்பதை பகிருங்கள். மேலும் இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த புத்தகச் சுருக்கங்களை பார்க்க சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் அழுத்துங்கள். நினைவில் கொள்ளுங்கள், ஒரு சிறிய பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றிவிடும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வளர்ந்து கொண்டே இருங்கள், கற்றுக்கொண்டே இருங்கள். நன்றி.